சூழ்செல்லா அலை சில அடையாளம் காட்டினார்கள் ஒரு சில ஊர்களை அடையாளம் காட்டினார்கள் இந்த ஊர்கள் கை வைக்கப்பட்டால் மறுமை நாள் வருமென்றார்கள் ஷஹீப் முஸ்லீமிலே வருகிறது லாத்தா குமுசா ஹத்தா என் சில ரூம் அமாக் அவை தாபிக்கென்றார்கள் அமாக் அல்லது தாபிக்கெண்ட ஊருக்கு ரோமர்கள் வரும் வரைக்கும் ரோமர்கள் கைப்பற்றும் வரைக்கும் மறுமை நாள் வரவே வரவே வராதென்றார்கள் அல்லாவுடைய நல்லியார்களே இன்றுக்கு யுத்தம் நடக்குது எங்க சிரியாவுடைய அலப்போ அல்

துருக்கி இதோட இஸ்தான்புலை சொன்னார்கள் இஸ்தான்புல் என்றால் இதோட தலைநகரம் அல்லாஹ்வுடைய நிலையார்கள் இலங்கைக்கு எப்படி ஒரு தலைநகரம் இருக்கிறதோ துருக்கியுடைய தலைநகரம் தான் இஸ்தான்புல் அதே மாதிரி இன்றைக்கு நடக்கக்கூடிய சிரியாவுடைய போராட்டம் இந்த போராட்டத்திலே அலப்போ அல்லது ஹல்ப் ஹல்புக்கு பக்கத்துள்ள தாபிக் என்ற இந்த ஊரு இந்த ஊர்களை கிறிஸ்தவர்கள் கை வைக்கும் வரைக்கும் லா தகுமுஸா மறுமை நாள் வரவே வரவே வராது என்றார்கள் அல்லாஹுடைய நல்லடியார்களே இன்றைக்கு ஆரம்பிக்கப்பட்ட இந்த யுத்தம் அந்த யுத்தமா என்ற சந்தேகம் வருகிறது அதற்காக வேண்டி நான் சொல்கிறேன் சொன்னார்கள் ஒரு எல்லாம் சொன்னார்கள் ஒரு காலம் வரும் என்றார்கள் எப்படிப்பட்ட காலம் என்றால் ஒரு யுத்தம் நடக்கும் என்றார்கள் அந்த யுத்தம் முடிய மறு யுத்தம் நடக்கும் என்றார்கள் அந்த யுத்தம் முடிய மறு யுத்தம் நடக்கும் என்றார்கள் இப்படியே ஒரு யுத்தம் முடிய இன்னொரு யுத்தத்தை அந்த மக்களுக்கெல்லாம் வாக்களித்துக் கொண்டே இருப்பான் என்றார்கள் திடீரென்று ரசூல் சல்லா சொன்னார்கள் ஒரு இருட்டிலே ஒரு இரவிலே இருட்டு நேரம் அதிபயங்கரமான பிரச்சனையோடு தத்தளிப்பார்களே அதைவிட பயங்கரமாக அந்த மக்கள் தத்தளிப்பார்கள் உலகம் அவர்களை விட்டு கைவிரித்துக் கொள்வார்கள் ஆனால் யுத்தம் முடியவே முடியாது மறுபடி ஒரு யுத்தம் வரும் என்றார்கள் இது வந்து கொண்டே இருக்கும் என்றார்கள் அங்கே ஜிஹாது நடந்து கொண்டே இருக்கும் என்றார்கள் எது வரைக்கும் தெரியுமா மறுமை நாள் வரும் வரைக்கும் நடக்கும் என்றார்கள் ரசூல்ல கடைசி நேரம் வரும் வரைக்கும் நடக்கும் என்றார்கள் திடீர் என்று ரசூல்லா மௌனமாகிவிட்டு சொன்னார்கள் அது எந்த பூமி தெரியுமா என்றார்கள் சஹாபாக்கள் பார்த்தார்கள் ரசூல்லா விரலை நீட்டினார்கள் ஷாம் என்றார்கள் ரசூலுல்லா எப்படி நீட்டினார்கள் தெரியுமா ஷாம் நீட்டி மடக்கவில்லை சஹாபாக்கள் சொன்னார்கள் ரசூலுல்லாஹ் ஷாம் என்று நீட்டிக்கொண்டே இருந்தார்கள் எந்த அளவுக்கு நீட்டினார்கள் என்றால்

இன்றைக்கு ஆரம்பிக்கப்பட்ட யுத்தம் அந்த யுத்தமா அல்லாஹு ஆலம் அல்லாஹுடைய நல்லடியார்களே ஷா மண்ணில் இருந்து பலஸ்தீனத்திலே ஜியாது போராளிகளை நீங்கள் பார்க்கலாம் உமாமார்கள் மோந்து மோந்து பிள்ளைகளை அனுப்புறார்கள் ஃபீஸ் அபீல் இல்ல அல்லாஹ்வுடைய பாதிகளை போங்க என்று சொல்கிறார்கள் இந்த ஷாம் மண்ணே மறுமை நாள் நெருங்கி விட்டது என்று சொல்வதற்கான மச்சுதுல் அக்ஸாவுக்கான போராட்டம் அது தொடங்கி நடந்து கொண்டிருக்கிறது யூதருடைய கணக்குகள் பிழையாகி விட்டது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் பாலஸ்தீன மண்ணிலே ஏற்படுகிற யுத்தம் அந்த யுத்தத்தில் எந்த அளவு கண்டால் முஸ்லிம்களுக்கு எல்லா மரங்களும் முஸ்லிம்களுக்கு சொல்லும் ஹாதா யூதியும் இவராகி எனக்கு பின்னாடி ஒரு யூதி இருக்கிறான்

உலக யுகம் முடிவு நாள் ரசூலா சொன்னார்கள் அது அவர்களுக்குரிய மரம் என்றார்கள் அந்த மரத்தை தவிர மற்ற மரங்கள் எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண நேரடியாக பேசுமா மறைமுகமா அல்லாஹு ஆகலாம் ஆனால் அந்த யுத்தம் பல யுகங்களாக நடந்து கொண்டு போகிறது அவர்களுக்கு முஸ்லிம் நாடை முழுமையாக பிடிக்க முடியுமா நான் இப்பொழுது சத்தியம் பண்ணி சொல்கிறேன் அல்லாஹ் மீதானையாக உலகத்தில் எந்த முஸ்லிம் நாடும் முழுமையாக அவர்கள் பிடிக்க மாட்டார்கள் ரசூல்லாவுடைய செய்தி நாங்கள் தைரியமாக பேசுவோம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக முஸ்லிம் நாடு என்ற முஸ்லிம் மண் என்று எது சொல்லப்பட்டதோ அதை முழுமையாக அவர்கள் பிடிக்க மாட்டார் ஒரு பகுதி அவர்களுக்கு பிடிப்ப விடலாம் முழுமையாக பிடிக்க மாட்டார்கள் இதுல சொல்ல தெளிவாக சொன்னது அல்லாஹுடைய நல்லடியார்களே அப்படி என்று சொன்னால் பலஸ்தீனம் சின்னதாகிவிட்டது ஆனால் பலஸ்தீனம் அழியாது

செய்தியை ஞாபகப்படுத்துகிறேன் உலகம் இந்த மாதிரியான பிரச்சனையை முகம் கொடுக்கிற நேரம் யமனை காட்டி ரசூல்லா சொன்னார்கள் யமனில் ஒரு யுத்தம் உருவாகும் என்றார்கள் யமனிலே யுத்தம் உருவாக்கப்பட்டிருக்கிறது யமனிலும் சண்டை நடக்கிறது ஜனாசாக்கள் ஒவ்வொரு நாளும் ஜனாசாக்களை தான் சந்திக்க வேண்டியிருக்கிறது என்றால் அல்லாஹுடைய நல்லடியார்களே அதிபயங்கரமான யுக முடிவு நாள் சம்பவித்தால் நானும் நீங்களும் தயாரா அல்லாஹுடைய நல்லடியார்களே நீங்கள் நினைக்கிறீர்களா இவைகளெல்லாம் எமெரிக்காவுக்கு தெரியாதண்டு இதுவரைக்கும் நடந்த யுத்தம் இந்த யுத்தங்கள் எல்லாம் எமெரிக்கா வெற்றி பெற்றிருந்தாலும் இது மல் அம்மாவாக இருந்தால் இது கடைசி யுத்தமாக இருந்தால் அல்லாஹ் மீது ஆணையாக இந்த யுத்த முடிவில் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வந்தால் வல்லாகி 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 மேற்கத்திய நாடுகள் தோக்கும் இந்த யுத்தத்திலே அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே மேற்கத்திய நாடுகள் தோக்கும் இந்த யுத்தத்திலே உலகத்திலே கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு மாற்றம் வருகிறது முஸ்லிம் நாடுகள் எல்லாம் முதல் தடவையாக ஒன்று சேர்ந்து முஸ்லிம் உம்மாவுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று மன்னர் சல்மானுடைய தலைமை கீழே இருபத்தி நாலு நாடுகள் பேச்சுவார்த்தை நடத்தப்படுகிறது